சமயபுரத்து நாயகியே சாம்பிராணி வாசகியே, சமயபுர நாயகியே சாம்பிராணி வாசகியே, தருணம் வந்து காத்திடுவாய் மாரியம்மா, தருணம் வந்து காத்திடுவாய் மாரியம்மா. உன்னை தான் பணிந்து நின்றேன் மாரியம்மா, உன்னை தான் பணிந்து நின்றேன் மாரியம்மா. காத்து நின்று காத்து நின்று கால்கடுக்க காத்து நின்று சோகத்தை மறந்து நின்றேன் மாரியம்மா, சோகத்தை மறந்து நின்றேன் மாரியம்மா. என் துன்பங்களை தீர்த்திடுவாய் மாரியம்மா, என் துன்பங்களை தீர்த்திடுவாய் மாரியம்மா. வலிய வந்து மனநொந்து உன் வாசல் வந்து காத்து நின்றேன், உன் வாசல் வந்து காத்து நின்றேன். எளியவளை காத்திடுவாய் மாரியம்மா, எளியவளை காத்திடுவாய் மாரியம்மா. கால் சிலம்பொலிகள் களிர்களிரண்டொலிக்க கண்கள் மூடிய வண்ணம் காண்கின்றேன் காண்கின்றேன். கடைக்கண் திறந்து காத்திடுவாய் மாரியம்மா, கடைக்கண் திறந்து காத்திடுவாய் மாரியம்மா. நீ கண்கண்ட தெய்வமே மாரியம்மா, நீ கண்கண்ட தெய்வமே மாரியம்மா. சமயபுரத்து நாயகியே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்து நாயகியே சாம்பிராணி வாசகியே.